தெரியுதுமா எனக்கு அதுக்காண்டி இப்ப கல்யாணம் பண்ணாமயே இருக்க போறியா வயசும் போய்கிட்டே இருக்கா இல்லையா ஒம்பளை பிள்ள புரிஞ்சுக்க ஆனந்து நீ தொங்கிக்கிட்டான் போற தொங்கிக்கிட்டான் வார ஆனா வேலை கிடைச்ச பாடல இப்படியே வாழ்க்கையோட விளிம்புலேயே நினைக்கிறா அப்படிப்பா சீக்கிரம் மேல ஏறி வா வந்துருவேன் கண்டிப்பா வந்துருவேன் ஏறி வாயா ஏறி வாயா ஏறி வாயா ஏறி வா

ஒரு கவர்மெண்ட் சர்வன் மரியாதை பேசிக்கிட்டு இருக்கு அவ்வாளுக்கு பிறந்த பயபுள்ள எட்டிக்கிட்டு விதிச்சு தண்ணியில அடிக்கல போயிருவேன் நீ ஒரு கலுசர் இவங்க டார்ச்சர் பத்தாவது ஓன் டார்ச்சர் வேற ஏன் போட்டு உயிரை வாங்குறேன் நான் டார்ச்சர் பண்ணலயா இந்த வண்டி தான் தான் தான டார்ச்சர் பண்ணுது நீ கீழே வண்டி தலையா ஏன்னா இதே வேலையா போச்சு உனக்கு இறங்கி வண்டி தலை இறங்கு எல்லாம் இறங்கு இப்ப ஆனந்து சாரிப்பா இறங்கலாம் போ தள்ளு போ தள்ளு வாங்கி போது <ion> மாப்பி <rapper�> <Courtney character en〔Blessung> <trying tonhkki> <to>

ஊட்டாப்ளே தோத்தத்துக்குடா சோத்த விட்டு லத்திய திங்கிரா சோத்த தான் திங்கிர சோத்த தான் திங்கிர போடா பார்க்கணுமா இல்லையா அவ பார்க்கலப்பா சொன்னாங்க சொன்னாங்களையா ஏறிடா என்ன நடக்கிறது बारिश போற வண்டி நேருக்கு தாம்பரமா கொல்ல சாயா தாம்பர போற வண்டியா ஐயா பட்டி எடுக்கறயா பட்டி எடுக்கறயா தம்பி படியே படுத்துறா ஊரு உப்பு கட்ட வத்தறிகுறோம் ஓம்படி வண்டி மாதிரி ஏறிக்கிட்டு என்ன கலவரம் ஏய் மாகா என்னயா அவன் கரெக்ட்டா தான் ஏறி இருக்கா நீ தான்யா வண்டி மாரி ஏறி இருக்கா இது தாம்பரம் புற வண்டி தான் எது தாம்பரமா தாம்பரம் தான இன்னும் போகலடா நீ வண்டி மாதிரி ஏறிட்டு என்னயா வாடா லட்சியத்துக்கு போறன்னு கேக்குறே இந்த எல்லாமே தெரியாம வந்து கேளு அடிங்க தெரியாம வந்து எல்லாரும் கட்டி வளைங்க ஓட ஓட கூடாது கொடுற குதிரை வளையத்து அந்த கொஞ்சே அதான் ஏறும் <laughs> போது <laughs>

பாடியை இறக்கணும் கால் டாக்சியை ஏற்றணும் வீட்டுக்கு கொண்டு போகணும் பாடையை கட்டணும் பந்தலை போடணும் மூணாம் நாள் பால் ஊற்றணும் ஏழாம் நாள் பயிர் வைக்கணும் பதினாறாம் நாள் ஐயரை வச்சு காரியம் பண்ணி கரிஞ்சூராக்கி போகணும் இதுக்கெல்லாம் உங்க அப்பா காசு தருவான் சரி அப்ப நான் இதை வச்சு என்ன பண்றது ஒரு வேலை குப்பத்தில் போட்டு போயிட்டே இருக்கா குப்பத்தொட்டில சந்தையை போட்டு போலீஸுக்கு தாய் என்ன உள்ள வச்சு உங்க எடுத்துருவாங்கப்பா அது நான் என்ன பண்றது உன்னை கையெழுத்து கூப்பிடல தயவு பண்ணி கொண்டு போலா என் சம்பளம் காசு கூட ஒரு ஐநூறுவா இருக்கு அதை வேணா நீ எடுத்துக்கலாம் சரி சரி கொடு யோ பாயாப்பா